Sozha Naatin Kaavalan
பகுதி 2. வேட்டையும் தப்பித்தலும். அத்தியாயம் 13. குழலியின் தவிப்பு.
அன்பு என்பது விசித்திரமானது. சில நேரங்களில் அது வெளிப்படையாக பேசும், பல நேரங்களில் அது மௌனமாக தவிக்கும். தஞ்சை மாநகரமே வீரபாகுவை ஒரு துரோகியாக பார்த்துக் கொண்டிருந்தபோது, ஒரே ஒரு இதயம் மட்டும் அவன் நிரபராதியாக இருக்க வேண்டும் என்று அமைதியாக துடித்துக் கொண்டிருந்தது. அது குழலியின் இதயம். வீரபாகு அரச துரோகி என்று அறிவிக்கப்பட்ட செய்தி குழலியின் காதுகளுக்கு எட்டியபோது அவளால் அதை நம்பவே முடியவில்லை. அவள் மனம் அதை ஏற்க மறுத்தது. ஆற்றங்கரையில் தன்னிடம் அவ்வளவு கண்ணியமாக நடந்து கொண்ட, தன் உயிரை காப்பாற்றிய அந்த வீரனா துரோகி? அவனது விழிகளில் தெரிந்த நேர்மையும் கம்பீரமும் பொய்யா? தன் தந்தையை கொல்ல முயன்றானா? அதுவும் அந்த வீரபாகுவா? அவள் மனம் ஆயிரம் கேள்விகளைக் கேட்டது. அவள் தன் தந்தை அமைச்சர் விக்ரமகேசரியிடம் இது பற்றி கேட்க முயன்றாள். ஆனால் அவர் அவளை தவிர்த்தார். குழலி, இது அரச காரியம், இதில் பெண்கள் தலையிடக்கூடாது. அந்த துரோகியின் பெயரை இனி இந்த மாளிகையில் உச்சரிக்காதே. அவன் கதை முடிந்துவிட்டது என்று கண்டிப்பாக கூறிவிட்டார். அவரது பதிலிலிருந்த இறுக்கமும் அவர் கண்களில் தெரிந்த ஒருவித குரூரமும் குழலிக்கு முன்பின் இல்லாத ஒரு பயத்தை ஏற்படுத்தியது. இது அவள் இதுவரை அறிந்த அவளது அன்பான தந்தை அல்ல, யாரோ ஒரு புதிய அந்நிய மனிதரைப் போல தெரிந்தார். நாட்கள் சென்றன. வீரபாகுவை பற்றிய பேச்சுக்கள் மெல்ல குறைந்தன. ஆனால் குழலியின் மனதில் அந்த புயல் ஓயவில்லை. அவள் இரவுகளில் உறக்கமின்றி தவித்தாள். வீரபாகுவின் முகம் அவள் கண் மூடும்போதெல்லாம் தோன்றி, நான் நிரபராதி என்று மௌனமாக சொல்வது போல.